Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்ல கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியட்ல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். ரிஷபம் ரிஷபராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு இந்த மாதம் எல்லா கிரகங்களும் ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த மூன்று இடங்கள்ல தான் அமர்ந்திருக்கு. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். இந்த மூன்று இடங்களுமே ரொம்ப நல்ல இடம். இந்த இடத்துல கிரகங்கள் எல்லாமே இருக்கிறது உங்களுக்கு மிக நல்ல ஒரு அற்புதமான நன்மைகளை கொடுக்கிற ஒரு மாதமாக இருக்கிறது இந்த மார்ச் மாதம். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், அதாவது உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறது மிகவும் நல்ல அமைப்பு. உங்களுக்கு தேவையான அனைத்துமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். நீங்க இதுவரை எதிர்பார்த்துட்டு இருந்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாத்தையுமே அடையிற மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்கும். பத்தாம் இடத்துல இந்த மாதம் ஐந்து கிரகங்களும் பெயர்ச்சியாக இருக்கு. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த மாதம் ஆக்டிவேட் பண்ண போகுது. போன வருடம் எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் சுத்தமா சரியில்லை, ஒரே விரயங்கள் தான் அப்படிங்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா தொழில் முன்னேற்றங்கள், தொழில் நன்மைகள் நடக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும் காலமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அமைகிறது. ஏழாம் அதிபதி செவ்வாய் உச்சமாகி சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவி விஷயங்கள் ரொம்ப அந்யோன்யமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும். ரொம்ப காலமா வரன் தேடிட்டு இருக்கோம், வரனே அமையல அப்படிங்கிறவங்களுக்கு வரன் டக்குன்னு அமைஞ்சிரும். வரனெல்லாம் அமைஞ்சிருச்சு, திருமண தேதி மட்டும்தான் இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமண தேதியும் ஃபிக்ஸ் ஆகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கிற யோக காலமாகவும் இந்த மார்ச் மாதம் அமையும். மொத்தத்துல திருமண விஷயங்கள் சார்ந்தது அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு நன்மைகளும் ஆதாயங்களும் கிடைக்கும். உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். திருமண அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல புரிந்துணர்வு கொடுக்கிற மாதமாகவும் ஒற்றுமையாக இருக்கிற மாதமாகவும் அமைகிறது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனும் உங்களுடைய ஏழாம் அதிபதி செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க.
பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். உங்களோட பார்ட்னரால உங்களுக்கு கண்டிப்பா நன்மைகள் கிடைக்கும். உங்களோட தொழில் வளர்ச்சிக்கும் உங்களுக்கும் உங்களோட பார்ட்னரால மறுக்க முடியாத சில நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலர் கணவன் மனைவி சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸும் இந்த மாதம் ரொம்ப வெற்றிகரமாக நடக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த மாதம் ரிஷபராசி ஆண்களுக்கு பெண்களால உதவிகளும் ரிஷபராசி பெண்களுக்கு ஆண்களால ஆதாயங்களும் ஏற்படும். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும், பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதும், பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி போகிறதும், பத்தாம் இடத்துக்கு உங்களுடைய ராசி அதிபதியே பெயர்ச்சியாகி போகிறதும் ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள், அதாவது பத்தாம் இடம் என்பது கேந்திரம், கேந்திர ஸ்தானத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதனால பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருந்தாலும், அதாவது ஒரு சின்ன பிஸ்னஸா இருக்கலாம், இல்லை நீங்க மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கலாம், உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமான ஒரு தொழில் முன்னேற்றம் இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். வழக்குகள் நடந்துட்டு இருக்கு, எங்க போனாலும் போட்டி பொறாமைன்னு ஒரு நார்மல் லைஃபையே லீட் பண்ண முடியலன்னு வருத்தப்படுற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிக்கிற சக்தி உங்களுக்கு கிரகங்கள் தருகின்றன. உங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் நீங்க சமாளிச்சு வெற்றி அடைகிற சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. கடன் பிரச்சனையால நீங்க அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன்களை நீங்க தீர்க்கிற காலமாகவும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இருக்கும். கடன் பிரச்சனையால அவதிப்படுபவர்கள் கொஞ்சமாவது கடனை திருப்பி கொடுக்கிற சூழ்நிலை இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஏற்படும். வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல ராகு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்ய காத்துட்டு இருக்கார். அடுத்ததா மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்பு விஷயத்துல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. புதன் இந்த மாதம் நீச்சம் அடைகிறதுனாலையும் உங்களுடைய நான்காம் அதிபதி சூரியன் சனியோட சேர்ந்து இருக்கிறதுனாலையும் உங்களுடைய படிப்பு நல்லா போயிட்டு இருந்த படிப்பு திடீர்னு பிரேக் போட்ட மாதிரி ஆகும். உங்களுடைய மனசு நல்லது கெட்டது முடிவெடுக்க முடியாம தடுமாறி போகும். படிப்புல கவனத்தை செலுத்தாம மற்ற விஷயங்கள்ல ஈடுபடும். ஆனா எக்ஸாம் ரிசல்ட்டு, டெஸ்ட் ரிசல்ட் வந்த உடனே தான் தெரியும் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இப்ப இருக்கீங்கன்னு. அதுக்கப்புறம் நீங்க சுதாரிச்சு எழுந்துருவீங்க, மீண்டும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. குரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிநாட்டுல படிக்கணுங்கிற கனவுல இருக்கிற மாணவர்களுக்கு அது கண்டிப்பா நிறைவேறும். அடுத்து வர குரு பெயர்ச்சியும் அதை உறுதி செய்யுது உங்களுக்கு. இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாக்கியங்களை தரும் மாதமாகவும், தொழில் வளர்ச்சியை தரும் மாதமாகவும், லாபத்தை வெற்றியை தரும் மாதமாகவும், கடன்களை அடைக்கும் மாதமாகவும் அமைகிறது. நீங்க அடிக்கடி பச்சை வண்ண ஆடையை அணியுங்கள். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.